ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Manivel channel. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலில் தாங்க இருக்கோம். இந்த கோவில் வந்து விருதுநகர் மாவட்டத்தில் சாத்தூர் வட்டம் அப்படின்ற பகுதியில் இருக்கன்குடி அப்படின்ற ஊரில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா முற்கால பாண்டியர் காலத்தில் கட்டப்பட்ட கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட கிபி 7 அல்லது 9 நூற்றாம் ஆண்டுக்குள்ளே கட்டப்பட்ட கோவில் தான் இருக்கும். இது ஒரு வரலாற்று பெருமைமிக்க கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இருக்கன்குடி எப்படி அந்த பேர் வந்துச்சுன்னா, இருப்பைக்குடி அப்படின்ற பேர் தான் அது மருவி இருக்கன்குடி அப்படின்றது ஆச்சுங்க. இந்த கோவில் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா முற்காலத்தில் வைப்பாறு, அர்ஜுனனாறு அப்படின்ற 2 நதி இருந்திருக்குங்க. இன்னொரு பெயர் காரணமும் சொல்கிறாங்க. அதாவது இரு கங்கை கூடுமிடம், அதாவது வைப்பாறும் அர்ஜுனனாரும் 2 ஆறு இடத்துல வந்து அம்மன் வந்து இருக்கிறதுனால இது இரு கங்கை குடி அப்படின்ற பேரு தான் பின்னால வந்து இருக்கன்குடி அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா எல்லா கோவிலுமே வந்து மாரியம்மன் சாமி வந்து இடது காலை மடிச்சு வலது காலை தொங்க விட்டபடி தான் இருப்பாங்க. ஆனால் இந்த கோவிலில் இருக்கிற அம்மன் வலது காலை மடிச்சு இடது காலை தொங்க விட்டு இருக்காங்க. இந்த அமைப்பு தான் இந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோவிலோட மிகப்பெரிய சிறப்பு அம்சம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அம்பாலோட தரிசனம் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு முனிவர் வந்து நீண்ட நாட்களா தவம் செஞ்சுட்டே இருந்திருக்காரு. அவருடைய பலனால அம்பிகை வந்து அவருக்கு வந்து அருள் பாலிச்சிருக்காங்க. அவர் அந்த அம்பிகை அருள் பாலிச்ச இடத்துலயே வந்து அம்பிகைக்கு வந்து சிலை வைத்து கும்பிட்டாருங்க. இயற்கை சீற்றங்கள்னால ரொம்ப வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. அப்போ வெள்ளத்துல அந்த சிலை அடித்து தள்ளப்பட்டிருக்கு. அப்போ ஒரு பெண் வந்து விவசாய பெண் ஒருத்தி என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, சாணம்லாம் அள்ளி கூடையில போட்டிருக்காங்க. கூடையில போட்டுட்டு அந்த கூடையை எடுக்க முயற்சிக்கும் போது அந்த கூடையை வந்து அவங்களால தூக்கவே முடியல. அப்புறமா அந்த பெண்ணுக்கு சாமி வந்து நான் வந்து இங்க இருக்கிறேன், என்னை வந்து உள்ள இருந்து நோண்டி எடுங்க அப்படின்னு வந்து அம்மன் சொன்னதாகவும், அது மூலியமாக வந்து அம்மனை எடுத்து இங்க வந்து பிரதிஷ்டை பண்ணி நமக்கு வந்து இருக்கன்குடி மாரியம்மனா நம்ம எல்லாருக்குமே வந்து அருள் பாலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்ற வரலாறும் சொல்லப்படுது. இங்க பாத்தீங்கன்னா கோவிலுக்கு வரவங்க விளக்கு போடுறாங்க, அம்மனுக்கு புடவை சாத்துறாங்க, பூஜை செய்யறாங்க, அக்னி சட்டி எடுக்கிறாங்க, ஆயிரக்கண் பானை, இந்த மாதிரி என்ன வேண்டுதல் இருந்தாலும் அதை வந்து கோவில் நிறைவேற்றிக்கிறாங்க. குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டுறாங்க, உடல் குறைபாடு இருக்கிறவங்க உருவம் செஞ்சு வழிபடுறாங்க. இதை தவிர கயிறு குத்துதல், இந்த மாதிரி பலவிதமான வழிபாட்டு முறைகள் இந்த கோவிலுக்கு இருக்குங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கும் நிறைய வேண்டுதல் இருந்துச்சு. முதல்ல போயிட்டு நாங்கள் வந்து மாவிளக்கு எடுத்துட்டோம். மாவிளக்கு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை கொஞ்சம் அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு அம்மனை வந்து தரிசிக்க போயிட்டோம். கண் உருவம் இதெல்லாம் அங்கேயே விற்கிறாங்க. அது மட்டும் இல்லை, கண் பிரச்சனை, அம்மை, வயிற்று வலி, கை கால் வலி போன்ற எந்த பிரச்சனை இருந்தாலும் அம்மனை வேண்டினா குணமாகும் அப்படின்றது நம்பிக்கைங்க. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகள், ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான பூஜைகள்லாம் நடக்குது. மக்கள் கூட்டம் வந்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, கிட்டத்தட்ட சாதாரண டேஸில் கூட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து அம்மனை வந்து தரிசிக்க வராங்க.
கோவிலில் வந்து தங்கியும் ஒரு நாள் வந்து கோவிலில் தங்கியும் வந்து அம்மனை தரிசிக்கிறாங்க. நாங்களும் எங்கள் தம்பி பசங்களுக்கு வந்து மொட்டை போட்டுட்டு எங்கள் வேண்டுதெல்லாம் நிறைவேற்றிட்டு அம்மனை நல்லா தரிசனம் பண்ணிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Bye, see you.